கவலைகள் கண்.
நல்லா குடிக்கிறேனாப்பா.
சூப்பராக செய்துள்ளீர்கள் அபிகாயில்.
கூட்டிட்டேன்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
அப்படியே தள்ளி தள்ளி விட்டேன்.
இது என்ன பாட்டு?
ஜிங்கு ஜிங்கு
இல்ல சிஜிஜி பாட்டு.
சிஜி
எங்க கவலைகள் வந்து எல்லாம் மறைந்துவிடும்.
எப்பா அந்த உங்களுக்கு சனிக்காய் சொல்லி கொடுத்தாங்களே, அந்த அத்தை சிஜிசிக்கு இப்படி பண்ணாங்க, இப்படி தானே பண்ணுவாங்க. அவங்க இப்படி இப்படி பண்ணாங்க, இப்படி இப்படி சுத்தி சுத்தி இப்படி பண்றாங்களா? அதை பார்த்து காசுக்கு இப்படி இப்படி பண்றாங்க. இப்படி இப்படி நல்லாவே இருக்கு. நான் அத்தாச்சியை பார்த்து பண்ணேன்,
சோபால எறும்பு முறுக்கி எறும்பு எறும்பு.
சிங்கி சிக்கி
அத்தாச்சியை பார்த்து பண்ணேன். காசுக்கு வந்து
நான் எவ்வளவு பத்தி
அவங்க அப்படி குதிச்சு குதிச்சு
டண்டக்கு டக்கு டண்டக்கு டக்கு டண்டக்கு டக்கு டண்டக்கு டண்டக்கு டக்கு டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு.
அப்படி குதிக்கிறாங்க தெரியுமா?
நீ ஒரு பாட்டு படி, முடிச்சிருவோம். படிமா.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். போட்டாச்சு.
நீ பாடு. ஆபரா பாடும், நல்லா பாட்டு. உனக்கு எந்த பாட்டு பிடிக்கும் யோசி.
அப்ப நான் ரீமிக்ஸ் பாட்டு பாடிட்டுமா?
இல்ல, உனக்கு பிடிச்ச பாட்டு எது?
விபிஎஸ் பாட்டு பாட்டா?
விபிஎஸ் பாட்டு இல்ல, உனக்கு நார்மலா என்ன பாட்டு பிடிக்கும்?
அப்பா நான் விபிஎஸ் பாட்டு படிக்கிறேன்.
பாடு. என்ன பாட்டு யோசி.
நான் சாட்டா ஊட்டி பாட போறேன்.
சாத்தா பாட்டு
அவ சொல்றதே சொல்லக்கூடாது, நீ யோசி. வேற என்ன பாட்டு? அவ தான் அவ படிக்க போறாள், நீ வேற பாட்டு படி. வேற என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க? ம்?
ஜிங்கு ஜிங்கு நட போட்டு
கண்டே
ம்?
ஜிங்கு ஜிங்கு.
கண்டே கண்டேடி கொண்டே அப்சரம் கொண்டே தொங்குதேடி கொண்டே வாடி வாய் கண்டே.
ம், அது பாடு.
இப்ப நான் ஆடுதேன். நான் தான் ஜும்பாலாலா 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 ஜும்பாலாலா.
செல்போன் வேண்டாமே, டிவி வேண்டாமே, நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டாரே. சும்பாலாலா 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 சும்பாலாலா.
சும்பாலாலா சும்பாலாலா சும்பாலா.
அவ்வளவுதான். அடுத்து சாத்தா நான் பண்ணேன்.
ம், ரெண்டு பேருமே பாடுங்க.
சாத்தா உட்டு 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 உட்டுவா. பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவா.
தாத்தா
உட்டு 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 உட்டுவா.
பொய் பொய்யா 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 பேசுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கலகலையாயில் விடுவான், கலங்கி நிக்காத. சாத்தா உருட்டு உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தா உருட்டு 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 உருட்டுவான். அம்மா பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுமா. செல்போன்ல மணிக்கணக்கா பேச தோன்றுமா. உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுமா. செல்போன்ல மணிக்கணக்கா பேச தோன்றுமா. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கல கலையாயில் விடுவான், கலங்கி நிக்காத. சாத்தா உருட்டு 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 உருட்டுவான். அவன் பை பையா பை பையா பொய்யா பேசுவான்.
உருட்டு உருட்டு.